ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி போடுறதுக்காக நான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து புழுங்கல் அரிசி. நான் சாப்பாடு அரிசி தான் யூஸ் பண்ணுறேன், இட்லி அரிசி வாங்கலை. ஸோ இது வந்து நாலு கிளாஸு. எல்லாருமே மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அழகு நம்ம அரிசி அளப்போம் இல்லையா, சாப்பாடு அரிசி. ஸோ இதுதான் இது. இதில் வந்து நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன், சாப்பாடு அரிசி. ஒன்றரை ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சீரக சம்பா அரிசி, பச்சரிசி ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா இது நாலு கிளாஸு, இது ஒரு கிளாஸு. ஸோ ஒரு கிலோ மெஷர்மெண்ட் கலவு ஒரு கிலோ. அடுத்தது பார்த்தீங்கன்னா முக்கியமான பொருள், நான் அதுக்கு தான் இதுக்கு இதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். ஏன்னா இது ரொம்ப மஸ்ட்டு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம், இருந்தாலும் நான் திரும்பவும் சொல்கிறேன். இந்த மாதிரிலாம் பயன் நல்லா பயன்படுத்தினீங்கனாக்கா ஹெல்த்துக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ கருப்பு உளுந்து, நம்ம சாதா உளுந்துக்கு கருப்பு உளுந்துக்கு என்ன வித்தியாசம்னாக்கா, கருப்பு உளுந்தில் அந்த தோல் தான் எல்லாமே, நம்ம ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறது எல்லாமே அந்த கருப்பு தோல் தான். ஸோ அதனால் அப்படியே ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சு நம்ம அரைக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோவே போடுறேன் நான். ஏன்னா யாரும் மிஸ் பண்ணாதீங்க, அது அவ்வளோ குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அது எல்லாருக்குமே ஒரு வந்து கொஸ்டின் இருக்கும், இது கருப்பு உளுந்து போட்டாக்கா தோசை முறுமுறுன்னு வருமா, இட்லி நல்லா புசு புசுன்னு வருமா அப்படின்ட்டு. முக்கியமான பொருள் ஜவ்வரிசி மறந்துட்டு நான். ஸோ அதனால தான் இப்போ கொண்டு வந்து வச்சேன். இது பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் நான் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு ஐம்பது கிராம்ன்ற மாதிரி எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து மஸ்ட்டு. நான் எப்போவுமே நான் இட்லி அரை அரைக்கிறப்போ இந்த மாதிரி ஜவ்வரிசி சேர்த்து அரைப்பேன். அது அவ்வளோ நல்லது. இட்லி நல்லா வெள்ளையாக புசு புசுன்னு அந்த மாதிரிலாம் நல்லா சப்போர்ட் பண்ணும். ஸோ அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அது. ஸோ அதனால் யூஸ் பண்ணுவேன். இதுதாங்க இட்லி அரிசி மெஷர்மெண்ட்டு எல்லாமே இதுதான். ஒரு கிலோக்கு உண்டான குவான்டிட்டி தான் நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது இந்த அழகாக தான் அளக்கிறது. இப்போ வந்து நான் எல்லாத்தையும் வந்து பாத்திரத்தில் கொட்டி நம்ம ஆரம்பத்துலேயே நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சிடணும். ஏன்னா ஊறின பிறகு கழுவக்கூடாது. சரி, ஓகே. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து எல்லாமே கொட்டி ஊற வச்சிடலாம். இதை ஊற வச்சுட்டு நான் அரைக்கிற மாவு வந்து தோசை இட்லி வந்து இதனுடைய கண்டினியூட்டி இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். இப்போ வந்து சீரக சம்பா ஒரு கிளாஸ் அதான் அழகு எடுத்திருக்கேன். இது வந்து நாலு கிளாஸ் சாப்பாடு அரிசி. ஸோ ஒரு கிலோ இது அரிசி மொத்தம் ஒரு கிலோ. இது வந்து ஒரு அழகு ப்ளஸ்ஸு ரெண்டு கைப்பிடி கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு இல்லை அஞ்சு ஸ்பூன் வரும், இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம் மேலே வரும். ஸோ இதுதான் இட்லிக்கு அரைக்கிறது. இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு போட்டு நீங்கள் அரைச்சி பாருங்கள், சூப்பர் கரெக்டான குவான்டிட்டி இது கரெக்டாக நல்லா வரும், ப்ளஸ் நல்லாவும் இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இட்லி மாவுக்கு சப் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் இதனுடைய கண்டினியூட்டி தோசை இட்லி எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். Okay, bye.